Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். குறிப்பாக ஆண்களினுடைய அந்த இல்லறம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை நாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நீண்ட நேர இல்லறத்திற்கு உதவி புரியக்கூடிய ஒரு கீரையை பற்றி சொல்ல போகிறேன். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு இல்லறம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஏற்படுற உச்சி முதல் பாதம் வரை இருக்கும் சகல விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வாக இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய வைத்திய முறை அமையும். பதிவை முழுமையாக பாருங்க. பதிவை முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும். நாம் இதை ஒரு கவுன்சிலிங் மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் பதிவுகள் கொஞ்சம் நீண்டு தான் இருக்கும். ஏன்னா பொறுமையாக கேளுங்க. ஏ டு ஜெட் கேட்கும் பொழுது தான் அதில் சொல்லக்கூடிய தகவல்கள் என்ன அப்படின்னு உங்களுக்கு புரியும். ஏன்னா உளவியல் ரீதியான பிரச்சனை தான் இந்த இல்லறம் சார்ந்த பிரச்சனைகள். இப்போ ஒருத்தரால் சரியாக இயங்க முடியல இல்லறத்தில் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கும்போது ரொம்ப படபடன்னு சொல்லிட முடியாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை, இப்படிலாம் இருக்குது சமாச்சாரம், இதுதான் சயின்டிஃபிக் உண்மை அப்படின்னு உங்களுக்கு வந்து சொல்லிட்டு அதன் பிறகு அவங்களுக்கான பிரச்சனைக்கு தீர்வை சொன்னா தான், ஓ இப்படிலாம் இருக்குது, நாம சரியாக தான் இருக்கோம், தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மனநிலைக்கு அவங்க வருவாங்க. நம்ம வந்து படபடபடன்னு நம்ம மற்ற இப்போ இப்போ ஒரு காய்ச்சலா இந்த மாத்திரை சாப்பிடு அப்படின்ட்டு சொல்லிட்டு போகிற மாதிரி இந்த விஷயம் இல்லை. அதனால தான் பதிவுகள் கொஞ்சம் நீண்ட பதிவுகளாக இருக்குது. நீங்கள் பதிவை முழுமையாக பார்த்து நீங்கள் புரிஞ்சிக்கும் போது தான் அதனுடைய தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். முழுமையாக பார்த்து உங்களுடைய ஆதரவை நமக்கு கொடுக்க வேண்டுமா நான் கேட்டுக்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் இந்த நீண்ட நேர இல்லறம் ஆண்களுக்கு கிடைக்கலங்கிற ஒரு வருத்தம் வந்து மோஸ்ட்லி எல்லாருக்கும் இருக்குது. அதுவும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நீண்ட நேரம் இருக்கணுன்ட்டு டேப்லெட் போடுற ஆளுங்க தான் ரொம்ப அதிகம். அந்த டேப்லெட் வந்து மருத்துவருக்கே தெரியுமான்னு தெரியல, இவங்களுக்கு நல்லா தெரியுது அந்த நேம்லாம். கடைக்கு போகிறாங்க, டேப்லெட் பேர் சொல்கிறாங்க, வாங்குறாங்க, போட்டுக்கிறாங்க. எனக்கு தெரிந்த ஒருவர், நெருங்கிய நண்பர், அவர் சமீப காலமாக என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தார். என்னென்னா, இப்போ சமீப காலமாக டேப்லெட் போடாமல் என்னால் இருக்கவே முடியல, என்னுடைய உறுப்பினுடைய எழுச்சியும் சுத்தமாகவே இல்லை, அப்படின்னுட்டு வருத்தப்பட்டார். நான் சொன்னேன், ஏங்க ஏங்க டேப்லெட்டுக்கு தானே? இல்லைங்கப்பா, ஃபஸ்ட்டு டைம் அந்த டேப்லெட்டு போடும்போது நல்ல ஒரு மாற்றம் இருந்தது, நீண்ட நேரம் இருந்தது. அதுக்கு நான் விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு தொடர்ச்சியாக அந்த டேப்லெட் போட ஆரம்பித்தேன். அது என்ன ஆச்சுன்னா, இப்போது அந்த டேப்லெட் போடணுங்கிற எண்ணம் வருது. அந்த டேப்லெட் போடலைன்னா எனக்கு அந்த ஒரு மைண்ட் செட்டும் இல்லை, அந்த எழுச்சி நிலையும் இல்லை அப்படிங்கிற ஒரு விசனத்தை முன் வச்சார். இதுக்கு அவருக்கு நாம் கவுன்சிலிங் கொடுத்து இப்படி தான் அப்படி தான் அப்படின்னு சொல்லி அவங்கள அவரை வந்து மறுபடியும் ரெக்கவர் பண்ணணும். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நீண்ட நேரம் அப்படிங்கிற கான்செப்டே தப்புன்னு நான் சொல்லுவேன். நீண்ட நேரம் இருக்கணும், அதிக நேரம் இருக்கணும்ன்ட்டு. ஏன்னா இன்னைக்கு அப்படிதான் விளம்பரம் செஞ்சிட்டு இருக்காங்க. நீங்கள் நீண்ட நேரம் இருக்க வேண்டுமா, அதிக நேரம் இருக்க வேண்டுமா அப்படிங்கிற விளம்பரங்கள் தான் இன்னைக்கு அதிகமாக. அதுக்கு நம்ம இளைஞர் கூட்டம் அதிகமாயிடுது. சிற்றின்பத்தை பேரின்பமாக்க முயற்சி செய்யும் போது பெரிய இழப்புகளை இளைஞர்கள் சந்திக்கிறார்கள். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இப்படிதான் சொல்ல முடியும். சிற்றின்பத்தை பேரின்பமாக்க முயற்சி செய்து பேரிழப்பை இளைஞர்கள் சந்திக்கிறார்கள். இது பேரே பாருங்க, சிற்றின்பம், சின்ன இன்பம், கொஞ்ச நேரம் கிடைக்கிற இன்பம். அதை பேரின்பமாக்க தயவு செஞ்சு முயற்சி பண்ணாதீங்க. அப்படி முயற்சி பண்ணனா இழப்பு உங்களுக்கு தான். எல்லா ஆண்களும் எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் இருக்கிறதுக்கு உண்டான உடல் அமைப்போட தான் இறைவன் படைச்சிருக்கான். அதை மாற்ற நினைக்காதீங்க. ஒரு ஆணால் நாலு முதல் ஒன்பது நிமிடங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டாலே அது திருப்திகரமான இல்லறமாக பார்க்கப்படுது. ஒரு ஆண் ஒரு மணி நேரம் செய்யணும், ரெண்டு மணி நேரம் செய்யணும், இரவு முழுவதும் செய்யணும், எந்த பெண்ணும் வேறு எதிர்பார்க்கறதும் இல்லை. அதை ஆண்களே எதிர்பார்க்கறாங்களோன்னு நினைச்சுக்கிட்டு ஈடுபட்டு பலவிதமான சைடு எஃபெக்டை வாங்கிக்கிறீங்க. ஒரு காலத்தில் இந்த வயகரா அப்படிங்கிற டேப்லெட் வந்து பெரிய லெவலில் பாப்புலராக இருந்தது. இப்போ இப்போ வந்து அதை வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வாங்க முடியறதில்ல. அது இல்லாமல் அது அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறதும் இல்லை. ஏன்னா பல பேர் போட்டு ஹார்ட் அட்டாக்ல செத்தது செத்த கதைகள்லாம் உண்டு. நல்லா இருக்குது அப்படின்ட்டு ஒரு டேப்லெட்டு ரெண்டு டேப்லெட்னு உள்ளே போட்டு டோஸ் அதிகமாக போய் ஹார்ட் அட்டாக் வந்த கதைகள்லாம் நிறைய உண்டு. சில மாத்திரைகளை, அதுவும் இந்த மாதிரியான சமாச்சாரங்களுக்கு மருத்துவ பரிந்துரை இல்லாத மாத்திரைகளை உட்கொள்ளும் பொழுது அது கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ரியாலிட்டி முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கம்பேரிசனை விட்டு தள்ளுங்க. மற்றவர்கள் சொல்லக்கூடிய புரளிகளை நீக்குங்கள். நான் ஏன் புரளிகள்னு சொல்றேன்னா, ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து ஒரு விளக்கம் கேட்டார். என்னுடைய நண்பர் இரவு முழுவதும் இருந்தாராங்க. நைட்டு பத்து மணியிலிருந்து காலையில நாலு மணி வரைக்கும் இருந்தாராங்க. அப்படி நான் இருக்கணுங்க, ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டார்.
இரும்பில் தான் செய் செஞ்சு வைக்கணும்னு சொன்னேன். இரும்பில் தான் செஞ்சு வைக்கணும், மனுஷனால் அதை பண்ண முடியாது, இரும்பில் செஞ்சு வச்சா வேணா முடியுமான்னு தெரியல அப்படின்னு. அவர் ஆச்சரியப்பட்டு போயிட்டார், என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு. இதெல்லாம் நம்புறாங்க பாருங்க, அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இதை அவர் நினைச்சிட்டு டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டு என்னால முடியல முடியலன்னு உள்ளதையும் அவர் அவர் வந்து தொலைச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தார். ரொம்ப வருத்தமா இருந்தது. உண்மையை முதல்ல அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் ரியாலிட்டி பின்னாடி போகணும், இந்த மாதிரியான பொய்கள் பின்னாடி போகக்கூடாது. மற்றவர் ஒரு கருத்தை சொல்றாருன்னா அதுல எவ்வளோ உண்மைன்னு நீங்க நம்பணும். ஓகேங்களா? கண்டதெல்லாம் உண்மை அப்படிங்கிற ஒரு மனநிலையில நீங்க இருந்தீங்கன்னா டெஃபினெட்லி நீங்க பெரிய இழப்புகளை சந்திப்பீங்க. அதுவும் இந்த இல்லற விஷயத்துல சமீப காலத்துல ஒரு விஷயத்தை நான் கேள்விப்பட்டேன். ஒரு ஆண் வந்து அவரோட மனைவியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, கொஞ்ச நாள் ஆகுது. அந்த மனைவி வந்து உடல் பருமன் ஆகிறாங்க. அவருக்கு பிடிக்காம போது அந்த பெண்ணை வந்து விவாகரத்து பண்றாங்க. காரணம் என்னன்னு இதை கேட்கும் போது, அந்த பெண்ணை பார்த்தா எனக்கு ஆசை வரலைங்க, இல்லறத்துல ஈடுபடணும்னு தோணலைங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மனநிலை எவ்வளவு ஒரு கேவலமான மனநிலை. இதையே பார்த்தீங்கன்னா பெண்களிடத்துலயும் நான் சொல்றேன். இது இது எல்லா இட எல்லாத்தையும் நான் சொல்லலை, எனக்கு வர தரவுகள் அடிப்படையில சில பேரை நான் சொல்றேன். சில பெண்கள், எனக்கு கூட ஒரு ரெண்டு விஷயங்கள் கேள்விப்பட்டேன். என்னுடைய எனக்கு ரொம்ப பழகினவர்களே அதை சொன்னது. ஆண் வந்து கல்யாணம் ஆயிட்டு கொஞ்ச நாள் தலையில சொட்டை விழுந்துருச்சு, அந்த பெண் வந்து என்ன உன்னோட வாழை பிடிக்கலன்னு போறாளாம். இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி நீங்க வந்து இன்னைக்கு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க? இல்லறம் என்பது எவ்வளவு புனிதமானது தெரியுமா? கோயில்கள்ல சிற்பமாக இந்த இல்லறத்தை வடிவமைச்சாங்க. எதுக்குங்க போய் போய் கோயில்ல சிற்பத்தோட இதை சேர்க்கணும்? உடனே சொல்லிடுவாங்க இதெல்லாம் அசிங்கம், கேவலம், அருவருப்புன்னு சொல்ற இதே நாட்டுல தான் கோயில்கள்ல சிற்பங்கள்ல வடிவமைச்சாங்க. காரணம் என்ன தெரியுமா? சிருஷ்டிக்கிற வேலை, உலகத்தின் உத்தம வேலை சிருஷ்டிக்கிற வேலை. கணவனும் மனைவியும் இணைந்து ஒரு உயிரை உருவாக்குறதா சிருஷ்டிப்பது. இது இறைவனுக்கு சமமான வேலை. அந்த இறைவனுடைய வேலை இதுதான் காட்டுறது தான் அந்த ஒரு இல்லறத்தை வச்ச. அது இனிமையா இருக்கும்போது, ஒழுக்கமா இருக்கும்போது இறைவனுக்கு ஒப்பான வேலையா அது பார்க்கப்படுது. சரிங்களா? அதுக்காக தான் அந்த சிற்பங்கள் எல்லாம் வைக்கப்பட்டது. அப்பேற்பட்ட ஒரு இனிமையான, ஒரு ஒழுக்கமான, ஒரு இன்பமான ஒரு இல்லறம் இன்னைக்கு எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? ஆண்கள் என்னதான் யோசிக்கிறீங்க? ஆண்கள் என்னதான் நினைக்கிறீங்க? ஏன் இப்படி பண்றீங்க? இப்ப சமீபத்துல ஒரு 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 அன்பர் நம்ம கிட்ட சொன்னாரு, என்னன்னா, நான் வந்து அன்ஃபிட்டுங்க அப்படின்ட்டார். எப்படிங்க அன்ஃபிட் அப்படின்னு கேட்டால், எனக்கு வந்து நீர்த்து போன அந்த வெள்ளை திரவம் வருது, உச்சநிலையில் வெள்ளை திரவம் நீர்த்து போய் வருது, ரொம்ப தண்ணி மாதிரி வருது, சீக்கிரமாகவும் வருது அப்படின்னு சொல்லிட்டார். சீக்கிரமாகவும் வருது, நீர்த்து போய் வருது, இதனால நான் அன்ஃபிட், எனக்கு எனக்கு வந்து திருமணம் வேண்டாம் அப்படிங்கிறார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சீக்கிரமாக வருது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டே ஃபஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பொய்யான ஒரு பரப்புரைன்னு தான் சொல்லுவோம். நீ சீக்கிரம் வெளியேறுகிறதா, அது என்ன சீக்கிரம்? இப்போது ஒரு டேங்க்குங்க, அது உள்ள வடிவமைக்கப்படுறதே ஒரு டேங்கு மாதிரி இருக்கும், தண்ணி டேங்கு மாதிரி. அதில் தண்ணி ரொம்பிருச்சுன்னா வெளியே வரும், தண்ணி ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா வெளியே வராது. இப்போ ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வந்து நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம். முதல் டைம் இருக்கும்போது எல்லாருக்குமே சீக்கிரமாக வெளியே வந்துடும். அது அதீத உணர்வுகள் காரணமாக அந்த டேங்க்ல தண்ணி ரொம்புற மாதிரி ரம்பி வெளியில் வந்துடும். ரெண்டாவது முறை ஈடுபடும் போது அந் அந்த தண்ணி வந்து சுரக்க கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ வந்து மெதுவாக சுரந்து வெளியே வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ ரெண்டாவது முறை இருக்கும்போது இயற்கையாகவே கொஞ்சம் நேரம் எடுக்கும். மூணாவது முறை ரொம்ப ரேர், ரொம்ப க ரொம்ப நேரம் கழிச்சு வரும். நாலாவது டைம்லாம் முடியாது. இது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயம். இப்போ உங்களுக்கு சீக்கிரம் வருது அப்படின்னா ஒன்றும் உங்களுக்கு அதீத ஆசை இருக்கும். ஒரு ஒரு இருபது நாள் முப்பது நாள் நீங்கள் எதுவும் செய்யாமல் இருப்பீங்க. ஸோ உங்களுடைய துணையிடம் ஈடுபடும் போது டக்குன்னு வரதான் செய்யும். சீக்கிரமாக தண்ணி டேங்க் ரம்பிடும். நீங்கள் வந்து தண்ணி டேங்கை ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராருக்கெல்லாம் சீக்கிரம் வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் வைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே தண்ணி டேங்கை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி தண்ணி டேங்கில் தண்ணி ரொம்பனா கசியுமோ அதே மாதிரி அந்த அந்த தண்ணி டேங்க்ல வந்து அந்த அந்த வெள்ளை திரவம் அதிகமாயிட்டு லீக் ஆகுது, வெளியேறுது, அவ்வளோதான், சீக்கிரமா வெளியே வந்துடுது. இதை ஒரு பிரச்சனையாக்கி உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் விரயம் செய்யாதீங்க, வீண் செய்யாதீங்க. சில நேரங்கள்ல சீக்கிரம் சீக்கிரமே வந்துடுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் அதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே செய்ய முடியலங்கிற கம்ப்ளைண்ட் வரும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா மனநிலை தான். ஆணோட மனநிலை, எனக்கு சீக்கிரம் வந்துருங்கிற மனநிலையில் ஈடுபட்டு சீக்கிரம் வந்துடும். சீக்கிரம் வராம இருக்கிறதுக்கு பலவிதமான டெக்னிக் இருக்கு. உறுப்பை வந்து ஆரம்பத்திலேயே வேலை செய்ய விடாம எடுத்த உடனே உறுப்பை வந்து பெண்ணுடைய மர்ம உறுப்புல செ செலுத்தி ஈடுபட்டுருவாங்க. சீக்கிரமா வெளியேறிடும். ஆண் வந்து உச்சத்தை அடைஞ்சிருவான், தன்னுடைய துணை உச்சத்தையே அடைய மாட்டாங்க.
இந்த கம்ப்ளைண்ட் இருக்கு. இந்த சமயத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஆண் வந்து அந்த மாதிரி செய்யாமல் புற விளையாட்டுகள், அந்த ப்ராசஸ், அந்த உறுப்பு இணைந்த ப்ராசஸுக்கு முன்னாடி அந்த முத்தமிடுதல், கொஞ்சுதல்கள், இந்த மாதிரியான புற விஷயங்களில் ஈடுபட்டு கொஞ்சம் நேரத்தை கூட்டி அதுக்கப்புறம் இதில் ஈடுபடலாம். அப்போ சீக்கிரம் வந்து வந்து வந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பிளான் பண்ணி ஈடுபடணும். ஆண்கள் தங்களினுடைய இன்பத்திற்காக மட்டும் பெண்களை உபயோகப்படுத்தக்கூடாது. ஏன் நான் சொல்றேன்னா, ஒரு ரிப்போர்ட்ல சொல்றது என்னன்னா, நூற்றுக்கு எண்பது சதவீத பெண்கள் உச்சத்தை அடையிறதே இல்லை. ஆனால் எல்லா ஆண்களும் உச்சத்தை அடையிறாங்க. ஒரு ஒரு சதவீத மனநலம் சார்ந்த பிரச்சனை இருப்பவர்கள் மட்டும் அந்த உச்சத்தை அடைய முடியாது, அவங்களுக்கு அதை பற்றி தெரியாதுங்கிறதுனால. மற்றபடி அது வந்து பாயிண்ட் ஃபைவ் தான். மற்றபடி இருக்கிற எல்லாரும் எல்லா ஆண்களுமே உச்சத்தை அடைவாங்க. அவங்களுக்கு அந்த வெள்ளத்திரவம் வெளியேறிடுச்சுன்னாவே அவங்க உச்சத்தை அடைஞ்ச மாதிரி தானே, உச்சத்தை அடையிறது தானே அது. ஆனால் பெண்களுக்கு அந்த நிலை இல்லை. அவர்கள் உச்சத்தை அடையணும்னா கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள், கிட்டத்தட்ட சொன்னால் பதினாலு நிமிடங்கள் தேவைப்படும். ஸோ ஒரு காமணி நேர தொடர்ச்சியான தூண்டுதல், அவர்களுடைய மர்ம உறுப்பே வந்து பலவிதமான தூண்டுதல், கையாலும் நாவாலும் தூண்டுதலின் மூலமாகத்தான் அவர்களை வந்து உச்சத்தை அடைய வைக்க முடியும். இந்த விஷயத்தை வந்து ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இவங்களுடைய ஆசை மட்டுமே வேணும்ட்டு ஈடுபடும் போது அந்த பெண் மனதுல என்ன நினைப்பா? அந்த பெண் என்ன மனதுல நினைப்பா? ஓ, நம்மளை வந்து இவர் இதுக்காக மட்டும்தான் உபயோகப்படுத்தி கொள்கிறாரோ, ஆமா இதுக்கு மட்டும்தானோ அப்படிங்கிற மனநிலையில அந்த பெண் போகும் பொழுது அந்த இடத்துல தான் விரிசல் வருது. நான் ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன், சைக்காலஜிக்கல் பிரகாரம் ஒரு ஆணினுடைய எண்ணம் வந்து காமம் பிளஸ் காதல் சார்ந்தது, காமம் பிளஸ் காதல் சார்ந்தது. ஆனா ஒரு பெண்ணினுடைய அந்த ஒரு வாழ்வானது, எண்ணமானது காதல் மட்டுமே முழுமையாக சார்ந்தது. அதனால தயவு செய்து ஆண்கள் இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய உச்சத்தை மட்டும், இன்பத்தை மட்டும் மனதிலே நினைக்க வேண்டாம். ஒரு பெண்ணையும் இன்பப்படுத்துவது, உச்ச நிலையை அடைய வைப்பது ஒரு ஆணினுடைய கடமையாக வருகிறது. அதை பார்க்கணும். அது சரியா இருக்கும்போது அந்த பெண் வந்து உங்கள்கிட்டயே தான் இருப்பா, உங்க மேல அன்பா இருப்பா, உங்களோட பிரியமா இருப்பா. ஓ, நமக்காகவும் இவர் வந்து இது பண்றாரு, இருக்கிறார் அப்படிங்கும் போது அந்த பெண் வந்து உங்கள் மேல நல்ல அபிப்பிராயத்தை கொண்டு இருப்பா. இதை வந்து எல்லா ஆண்களும் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இது என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க, இதை என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு சொல்றவங்களும் எனக்கு தெரியுது. இந்த வீடியோ பார்க்குற பல பேருக்கு மனநிலை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு டாப்பிக்காக வச்சு பேசுறீங்க, இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் செய்யறது எப்படிங்க அப்படின்ட்டு புரியுது. ஆனா நீங்க சொன்னாலும் பரவாயில்லை, அப்படி சொல்ற இதே இந்தியாவில தான் ஜனத்தொகையில முதல் இடத்துல இருக்கிறோம்.
அப்படி சீ தூ அப்படின்னு சொல்ற இந்த விஷயத்துல தான் இந்தியாவில் முதலிடத்துல இருக்கணும் ஜ ஜனத்தொகையில. அதனால இது உங்களுக்கு அருவருப்பா இருந்தாலும் மனசுல ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. ஆண்கள் வந்து ஆண்கள் மட்டும் இல்லை, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, இந்த முருங்கைக்கீரையை வந்து பயன்படுத்தணும். ஒவ்வொருவின் வீட்டிலும் முருங்கை மரம் இருக்க வேண்டும். முருங்கை மரத்தினுடைய சக்தியை உங்களால் அளவீடு செய்ய முடியாது. இறைவன் கொடுத்த பல அற்புதமான பொருட்களில், அதுவும் சித்த பொருட்கள்ல முருங்கை மரம் மாதிரி ஒரு அபரிவிதமான சக்தியை கொண்ட ஒரு விருட்சம் எதுவுமே இல்லை. முருங்கை மரம் நார்மலா ஒரு குச்சை ஊனி வச்சிங்கனாவே விருட்சமா வளரும், செழிப்பா வளரும், நாள்பட்டு வளரும். அதுக்கு தனியா செல்ஃபா எதுவும் கேரிங் தேவையில்லை. ஆனா இந்த முருங்கை மரத்திலிருந்து கிடைக்கிற எல்லாமே வேரிலிருந்து பூவிலிருந்து காயிலிருந்து இலையிலிருந்து அந்த சமூலம்னு சொல்லுவோம், முழு செடியே அற்புதமான பலனினை கொடுக்கக்கூடியது. எஸ்பெஷலி இந்த முருங்கை இலைகள் எண்ணிலடங்கா நன்மைகளை கொடுக்கக்கூடியது. சொல்லப்போனா முருங்கை இலைகளை தேவையான அளவு எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வெயில காய போட்டு அரைச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நீங்க செய்யற எல்லா உணவு பண்டங்களையும், இப்போ சாம்பார் வைக்கிறீங்க, பொரியல் பண்றீங்க, அவியல் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அதில் எல்லாத்துலேயுமே ஒரு கை அளவுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கைனா ஒரு கை இல்லை, அந்த கையில நாம்பி எடுப்போம் ஒரு ஸ்பூன், புரியுற மாதிரி சொன்னால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த பொரியல்ல அந்த அவியல்ல அந்த குழம்புல கொஞ்சம் தூவி விட்டுருங்க. சுவையில பெரிய மாற்றம் இருக்காது, தூவி விட்டுருங்க. இதை நீங்க சாப்பிடும் இது எல்லாமே ஒவ்வொரு டைம் சமைக்கும் போதும் அந்த பதார்த்தங்கள்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு டெய்லியுமே ஒரு ஸ்பூன் போதும். ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு ஸ்பூன் போடணுங்கிறதுனால மொத்த ஃபேமிலிக்குமே ஏதாவது ஒரு பொருளை, இப்போ நீங்கள் பொரியல் பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன், குழம்புல ஒரு ஸ்பூன், இப்படி எதனையாவது ஒன்றில் அந்த ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு குடும்பத்தில் இருக்கிற நபர்களோடு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. இந்த முருங்கை இலை பொடி மாதிரி உடலுக்கு நன்மை கொடுக்கிற பொடி எதுவும் இல்லை. எல்லா சத்துக்களுமே இருக்கு. இன்னைக்கு வந்து வெளிநாடுகள் அதை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், நாம யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். முருங்கை இலையா அது எங்க யாருங்க சாப்பிட்றா, அது எங்கேயோ ஒரு வாரமா இருக்கும், அதெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். நாங்கள் ராயல் ஃபுட்டு தான் சாப்பிடுவோம். முருங்கை இலை பொடியை டெய்லி ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி உணவுகளில் சேர்த்து சாப்பிட்றவங்களுக்கு எந்த விதமான சத்து குறைபாடும் மேக்சிமம் வராது. உடல் எப்பயுமே ஆரோக்கியமாகவும் வனப்பாகவும் திடமாகவும் இருக்கும் என்பதிலே எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? ஸோ அந்த murungai keerai முக்கியமாக ஆண்களுக்கு நரம்பு தளர்ச்சி ப்ராப்ளத்துக்கு முழு சொல்யூஷன், ஆண்மை பலத்தை கொடுக்குதும், நரம்புகள் முறுக்கேற வைக்கும், உடலை வனப்பாக்கும், திடமாக்கும், இந்த மாதிரியான பல விஷயங்கள். தா அந்த தாம்பத்தியம் இல்லறம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கிற சகலவிதமான குறைகளையும் குறைபாடுகள் நீங்கி பலகீனத்தை நீக்கி தளர்வுகளை நீக்கி உடலை நல்ல முறையில வலிமை பெறச் செய்யும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. ஸோ இந்த murungai keerai பொடியை நான் சொன்ன மெத்தடில் பயன்படுத்துங்க. பொடி பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு ஸ்பூன் உணவுகளில் சேர்த்து சாப்பிடுங்க. இதை பெண்கள் சாப்பிடும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே பெண்களால் காலை வச்சு நல்லா ந நடக்கவே முடியாது, அதில் பல பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று நினைத்தாலும் பெண்களுக்கு ஏற்படுற அந்த கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனை, வயிறு தொடர்பான பிரச்சனை, ரத்தத்தில் அணுக்களின் எண்ணிக்கை கம்மி, அந்த ஹீமோகுளோபின் அளவு ரொம்ப கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து இந்தியாவில் ரொம்ப அதிகம். இந்தியாவில் பெண்களுக்கு ஏற்படுற சில பிரச்சனைகள் ரொம்ப காமனாக இருக்குது. அதெல்லாம் நீங்களும் சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். இப்படி எல்லாத்துக்குமே சர்வரோக நிவாரணி, உச்சி முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளுக்கும் சர்வரோக நிவாரணியாக உங்களுடைய கண்ணில் கண் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பொருள்னா அது murungai keerai பொடி அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. ஸோ முறையாக பயன்படுத்தி, நான் என்ன சொல்கிறேன்னா முறையாக பயன்படுத்துங்க, பயன்படுத்தி பலனினை பெறுங்க. உங்களுக்கு ஐயம் இருந்தால் சித்த வைத்தியரை அணுகி அவருடைய ஆலோசனைப்படி ட்ரை பண்ணுங்க. ஒரு வீரியமிக்க ஒரு பலத்தை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம், பாய்.